Hi hello everyone, அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். மீண்டும் ஒரு புதிய வீடியோ ஒன்றில் சந்திக்கும் நான் உங்கள் Mr. Duty Tamil. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் நம்மட சில வீடியோஸ்க்கு கீழே தோட்டத்தில் என்ன மாதிரியான மண்கலவை யூஸ் பண்ணுறீங்க ப்ரோன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் எப்படி நம்மட வீட்டு தோட்டத்திற்கான மண்கலவையை தயாரிக்கன்னு தான் இந்த வீடியோவில் கூற போகிறேன். இது சின்ன வீடியோ தான், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரைக்கும் நம்மட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டு தோட்டம் சம்பந்தமான வீடியோ மற்றும் விவசாய ரீதியான பல நன்மையான வீடியோஸை நம்மட சேனலில் போடுறோம். உங்களுக்கும் இது ஒரு வகையில் நன்மையாக அமையலாம். மறக்காமல் நீங்கள் இன்றைக்கி தான் பார்க்கிங்கன்னா மறக்காமல் நம்மட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மட தோட்டத்தில் இதுவரைக்கும் பல அறுவடைகள் செய்திருக்கோம் நண்பர்களே. அவை எல்லாத்துக்கும் நாம் முழுக்க முழுக்க யூஸ் பண்ணுற mangalavai ஆர்கானிக் மெத்தடில் செய்கிற mangalavai தான். நம்மட தோட்டத்தில் கிட்டத்தட்ட இதுவரை 4 வகையான மரக்கறிகளை அறுவடை செஞ்சிருக்கோம். கத்தரி, கருமிளகாய், தக்காளி, பிப்பிஞ்சா, இது நாலுமே நம்மட தோட்டத்தில் அறுவடை செஞ்ச மரக்கறிகள் தான். உண்மையை கூறப்போனால் இதுவரை நம்ம அறுவடை செஞ்ச எல்லாமே நல்ல அறுவடைன்னு தான் கூறலாம். இந்த அறுவடைக்கு மெயின் காரணம் நம்மட mangalavai தான். ஓகே, வாங்க mangalavai எப்படி தயாரிக்கிறேன்னு பார்ப்போம். நம்மட வீட்டில் மண்கலவையை சாதாரணமாக தோட்ட மண்ணில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்மட வீட்டு தோட்டத்தில் உள்ள மண்ணை நல்லா மம்பட்டியால் கிண்டி கொத்தி பெரட்டி எடுத்துக்குவோம். அதுக்கு பின்னாடி வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி பத்திய உமியை, அதாவது பத்தின நெல் உமியை அதோட மிக்ஸ் செஞ்சுக்குவோம். அதோட வெறும் பச்சையான உமியையும் சேர்த்துக்குவோம். நான் எங்களோட ஊரில் ஆர்கானிக் மெத்தடில் செஞ்ச கம்போஸ்ட்டை காசு கொடுத்து வாங்கியிருக்கேன். இது விலை குறைவு தான். அதையும் கொட்டி எல்லாத்தையும் நல்லா மண்வெட்டியால் கொத்தி பரட்டி மிக்ஸ் செஞ்சுக்குவாங்க.
அதுக்கு பின்னாடி நம்மட பயிர்க்கன்றுகள் நடக்கூடிய க்ரோ பேக்கில் நல்லா நிரப்பி ஒரு வீக்குக்கு எந்த கன்றுகளை நடுகை செய்யாமல் நீர் மட்டும் ஊற்றி ஊற்றி விட்டுருவாங்க. சரியாக 1 வீக்குக்கு பின்னாடி ஒவ்வொரு க்ரோ பேக்ஸும் நல்லா பதப்பட்ட ஒரு நிலைக்கு வந்துருங்க. அதுக்கு பின்னாடி தேவையான கன்றுகளை ஒவ்வொரு பேக்கிலையும் ஒன்று வீதம் நாட்டுவேன். இந்த மெத்தடை தான் நான் ஒவ்வொரு முறையும் ட்ரை பண்ணுவேன். நான் இங்கே கடையில் வாங்கிய கம்போஸ்ட் யூஸ் பண்ணுறேன்னு கூறியிருந்தேன். இந்த கம்போஸ்ட்டுக்கு பதிலாக உங்களுக்கு மாட்டெரு, ஆட்டெரு அல்லது கோழி பண்ணையிலிருந்து எடுக்கப்பட்ட எருக்கழிவுகளை பயன்படுத்தலாம். நான் இன்னுமொரு முறையிலையும் mangalavai நம்மளோட வீட்டில் தயாரிக்குங்க. இதில் என்ன மாற்றம்னா, நெல் உமிக்கு பதிலாக தென்னை மட்டையை தண்ணீர் ஊற்றி ஊற வச்சு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்து அதனை மண்ணோட மிக்ஸ் செஞ்சு mangalavai தயாரிப்பேன். இந்த முறை கொஞ்சம் வேலை கூடிய முறை தான். தென்னை மட்டையை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டுவது கடினம்தான். அதற்கு பதிலாக உங்களுக்கு கொக்கோ பீட் இல்லைன்னா கொக்கோ ஹஸ்க் கடையில் வாங்கி கொள்ளலாம். வீண் செலவை தவிர்க்க வேண்டும்னா தென்னை மட்டையை ஒரு கிழமைக்கு நீங்கள் தண்ணியில் நல்லா ஊற வச்சு அதனை சிறிய சிறிய துண்டாக வெட்டி எடுத்து mangalavai தயாரிப்பது நல்லது. இந்த ரெண்டு முறையில் ஏதாவது ஒரு முறையில் mangalavai தயாரித்தாலே போதுங்க. உண்மையிலே எந்த வகையான செயற்கையான உரமும் செயற்கையான ஃபெர்டிலைசரும் பாவிக்காமலே ஒவ்வொரு கன்றுகளுடைய ஃபாஸ்ட் க்ரோத்தை நீங்கள் அவதானிக்க முடியும். கட்டாயம் இந்த முறையில் மண்கலவையை தயாரித்து பாருங்கள். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி ரிசல்ட் வருதுன்னு பார்ப்பீங்க. எல்லாருக்கிட்டேயும் ஒரு வேண்டுகோளுங்க. விவேக் சார் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஆள் தான். அவருடைய குறிக்கோள் மரநடுகையை ஊக்குவிப்பது. தற்போது அவர் இல்லை. அவர் இருக்கும்போது எல்லாரிடத்துலேயும் மரம் நடுமாறு கூறிட்டு இருந்தார். மரம் நடுகை பற்றிய தகவல்களை பரப்பினார். ஆனால் தற்போது அவர் இல்லாதது ஒரு இழப்பு தான். அதனால் எங்களைப் போல இருக்கும் விவசாய ரீதியான யூடியூப் சேனல்ஸ் தான் உங்களிடத்தில் அந்த தகவல்களை ஞாபகமூட்டி தகவல்களை பரப்பணும். எனவே அவர் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், சகோதரர்களே, உங்களோட குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் குறைந்தது ஒரு மரம் சரி உருவாக்குங்க. அது பிற்காலத்தில் நம்மளோட சந்ததிக்கு அது உதவும். இப்போ இருக்கிற 100க்கு 95% படித்தவங்க தான். நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்கும். அடுத்த ஒரு விஷயம், நம்மளோட சேனல் விவசாய ரீதியான சேனலாக இருக்கிறதால இன்னும் ஒரு நபருக்கு போய் சேருவது, அதாவது ரீச் ஆகுவது குறைவு தான். எனவே உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி இந்த வீடியோவை லைக் செஞ்சு ஃப்ரெண்ட்மாருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் கூடுதலாக வந்தால் அக்ரிகல்ச்சர், அதாவது விவசாயம் பிடிச்சவங்களுக்கு இந்த வீடியோ யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணும். அதனால் மறக்காமல் கட்டாயம் உங்களால் சிறிய உதவியாக லைக் போடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் போடுற அந்த லைக் நம்மளோட சேனல் இன்னும் வளர உதவி செய்யும். நம்ம ஒரு பாட்டு ஜோக் வீடியோ வந்தால் லைக் செய்கிறோம், அதே மாதிரி இதற்கும் ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏதாவது பேசியிருந்தது உங்களோட மனசை நோகடிச்சிருந்தால் மன்னிச்சுக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். போய் வருகிறேன். Have happy gardening.